அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு யாருடைய பிறந்த நாள் என்றது வந்து ஈழத்தமிழர்கள், உலகத்தமிழர்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயம். ஆம், நம்ம தலைவர் அண்ணன் பிரபாகரனின் பிறந்த நாள் இன்றைக்கு. அதாவது முதல்ல தலைவருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வீடியோக்குள்ளே நுழைவோம். இன்றைக்கு நான் இந்த வீடியோவில் ஒரு சிறு விளக்கம் தரதா தான் இருக்கிறேன். எனக்கு தெரியும், நான் விளக்கம் தந்தால் ஒரு சில தமிழர்களுக்கு அது புரியாது. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், தயவு செய்து எங்களை குழப்பாதை கொண்டு எழுதக்கூடிய ஆட்கள் இப்போ அதிகரித்து விட்டீர்கள். அதாவது அதற்கு காரணம் அங்கே உள்ள வறுமை நிலை என்று புரியக்கூடியதாக இருக்குது. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், நான் அந்த ஒற்றுமையை குலை குழ குழப்புற ஆள் இல்லை என்றது உங்களுக்கு தெரியும். அதாவது நான் வந்து நான் இருக்கிற பூமி, இப்போ இருக்கிற பூமி இங்கிலாந்து என்ற ஒரு நாட்டில், இந்த நாட்டில் வந்து நீங்கள் உங்கள் மூன்று இனம் தான் இருக்கிறீங்க, நாங்கள் இங்கே முப்பது இனம் இருக்கிறோம். அந்த முப்பது இனமும் இங்கே சுதந்திரமாக தான் இருக்கிறோம். எல்லாரும் கோயில் கட்டலாம், எல்லாரும் வாழலாம், எல்லாருக்கும் ஒரே சட்டம். அதாவது ஒருவருக்கு ஒருவர் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இங்கே வாழ்கிறோம். அப்போ அந்த அந்த பூமியில இருந்து எனக்கு அந்த பிரிக்கிற எண்ணங்களோ இல்லை. ஆனால் உரிமை எடுக்கிற எண்ணங்கள் யாருக்கும் இருக்குது. இந்த முப்பது இந்த முப்பது நாடும் இங்கிலாந்தில் இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுக்கு இந்த உரிமை இருக்குது. இங்கே ஒரு சீக்கியனுக்கு கத்தி கொண்டு கத்தி கொண்டு திரியறதுக்கு இங்கே அனுமதி இருக்குது ஒரு சீக்கியனுக்கு. அதே மாதிரி ஒரு முஸ்லீம் ஒரு ஒரு மசூதி கட்டுறதுக்கோ இல்லை என்ன கட்டுற எந்த கோயிலோ கட்டுறதுக்கு இங்கே எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் அந்த நாட்டில் எங்களுக்கு அந்தந்த உரிமையில் இருக்கா என்றது ஒரு கேள்விக்குறி இருக்குது. அந்த கேள்விக்குறிக்காக தான் இந்த தெளிவுபடுத்த. நிச்சயமாக பார்த்தீங்களா இருந்தால் இந்த ஒரு கேலி சித்திரம் ஒன்று வந்திருக்கு. அந்த கேலி சித்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கள பெண் தான் அதை வரைந்திருக்கிறார். அந்த சிங்கள பெண் வரைந்தது உண்மையை சொல்லப்போனால் முதல்ல மகிழ்ச்சி ஒரு மக்களுக்கும், அடுத்த சிங்கள மக்களுக்கும் சிங்கள அரசியல்வாதிகளுக்கும் ஏதோ ஒன்றை குத்தி காட்டுற அளவுக்கு அந்த கேலி சித்திரம் இருக்குது. கேலி சித்திரத்தை விட கேலி விசித்திரம் என்று நாங்கள் சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்களா இருந்தால் விடுதலை புலிகளின் தலைவரின் போட்டோ, இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா இருந்தால் ஜேவிபியின் தலைவரின் போட்டோ. ஜேவிபியின் தலைவருக்கு கீழே எழுதி கிடக்கு அவர் ஹீரோ, ஆனால் விடுதலை புலிகளின் தலைவருக்கு கீழே எழுதி கிடக்கு இவர் டெரரிஸ்ட் என்று எழுதி கிடக்கு. அதாவது இது எப்படி சுட்டி காட்டுதுன்னா அந்த பெண்ணின் விசித்திரமான விடயத்தை நான் தெளிவுபடுத்த உங்களுக்கு விரும்புகிறேன். அதாவது எப்படி இவர் ஹீரோ ஆவார், எப்படி இவர் டெரரிஸ்ட் ஆவார் என்றால் அந்த கேள்வி. அந்த கேள்விக்கு உண்மையை சொல்லப்போனால் பதில் இல்லைத்தான். ஏனென்றால் இவர்கள் இரண்டு பேரும் அரசாங்கத்தை நோக்கி யுத்தமிட்டவர்கள். அடுத்தது ஜேவிபி என்பது தமிழர்களுக்கும் ஒரு சிறிய பாதிப்பை கொடுத்த ஒரு இயக்கம். அப்படி கொத்த நிலையில இவர்கள் எப்படி ஹீரோ அடுத்த டெரரிஸ்ட் என்று முடிவெட்டீங்கள் என்று அந்த பெண்மணி அந்த விசித்திரமான சித்திரம் மூலம் கேள்வி கேட்டிருக்கிறார். உண்மைதான், வடிவா பார்த்தமா இருந்தா அங்க நடந்த யுத்தத்தால், அதாவது அந்த யுத்தத்தை உருவாக்கினதே சிங்கள அரசியல்வாதிகள் தான். அங்க நடந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது அதிகம் தமிழர்கள், அழிக்கப்பட்ட சொத்துக்கள் அதிகம் தமிழர்களின் சொத்துக்கள். அதாவது லைப்ரரியிலிருந்து எவ்வளவு விடயங்கள் அழிக்கப்பட்டது. நாட்டை விட்டு ஓடிய புலம்பெயர்ந்து ஓடிய மக்கள்ல அதிகம் அதாவது தமிழ் மக்கள் தான். சிங்கள மக்கள் வேலைக்கண்டும் போயிருக்கிறார்கள், மற்றபடி அவர்களுக்கு அங்கே வாழ்வதற்கு பயமில்லை. அதே மாதிரி அங்கே பல பாடசாலைக்கு குண்டு போட்டது அந்த அரசாங்கங்கள் தான். சின்ன சின்ன சிறுவர்களை கொன்று குவித்தது. ஒரு நாளும் இவர்கள் இவர்கள் விரட்டிருந்த விமான ஊடாக ஒரு பாடசாலைக்கு கொண்டு கொண்டு போடவில்லை என்றதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அப்படியான விடயத்தை தான் அந்த பெண் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஸோ நிச்சயமாக இந்த பெண்ணுக்கு முதல் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். நாங்கள் ஒற்றுமையாக வாழணும், மூன்றினமும் இல்லை என்று இல்லை. ஆனால் ஒவ்வொருவருக்கும் சுதந்திரமும் மனம் திறந்து கதைக்க நிம்மதியான இடமும் இருந்தால் மட்டும்தான் அது எங்கன் சொந்த மண். அல்லாட்டி நாங்கள் எங்கேயோ ஒரு பிரத்தியாற்ற வீட்டை படுத்திருக்கிற மாதிரியே இருக்கு. நன்றி, வணக்கம்.